தர்ப்பணம் செய்ய அமாவாசையை தேர்ந்தெடுத்தது ஏன்? பித்ரு பூஜை மற்றும் முன்னோர் வழிபாட்டுக்கு அமாவாசை தினம் மிகவும் சிறந்ததாகும். எதற்காக முன்னோர் வழிபாட்டுக்கு அமாவாசை தேர்வு செய்யப்பட்டது என்றால், பூமியின் ஒரு மாதம் என்பது பித்ருலோகத்தில் ஒரு நாளாக உள்ளது. அதையடுத்து நமக்கு வளர்ப்பிறை என்பது பித்ருக்கள் உலகில் பகல் நேரமாகவும் தேய்பிறை இரவு நேரமாகவும் உள்ளது. அமாவாசையானது பகல் தொடங்குவதற்கு முன்புள்ள அதிகாலை பொழுதாகும். பொதுவாக பூஜை வழிபாடு செய்வதற்கு காலை பொழுது சிறந்தது என்பதால் இந்து மதத்தில் முன்னோர் வழிபாட்டிற்கு அமாவாசை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்நாளில் தர்ப்பணம் செய்வது சிறப்பு. தர்ப்பணம் என்பதற்கு திருப்தியுடன் செய்வது என்று பொருள். சிரார்த்தம் என்றால் சிரத்தையுடன் செய்வது என்று அர்த்தம். அவ்வாறு முடியாத பட்சத்தில் மனதார பித்ருக்களை வழிபட்டு யாருக்காவது தானம் செய்வது நல்லது. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். பசுக்களுக்கு பழம், அகத்திக்கீரை கொடுப்பது இன்னும் நல்ல பலன் தரும். யார் வீட்டில் பித்ரு பூஜையை சரியாக செய்யாமல் இருக்கிறாரோ அங்கு முன்னோர்களின் சாபம் ஏற்படும். அவ்வாறு சாபம் பெற்ற குடும்பங்களில் பல்வேறு துயரங்கள், கஷ்டங்கள், தோல்விகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். எனவே அமாவாசை அன்று பித்ருக்களை வழிபட்டு அவர்களின் ஆசியுடன் வளமோடு வாழ்ந்திடுங்கள்.